ரோஹிணின்னு சொன்ன உடனே நம்ம எல்லாருக்கும் நினைவுக்கு வர்றது யார் அவதரிச்சாரு? ரோஹிணின்னு சொல்லும் போது ரொம்ப சாஃப்ட் நேச்சர் கொண்டவங்களா இருப்பாங்க. ஆனால் இதோட விருட்சம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாவல் மரத்தை கொண்டது. நீங்கள் நாவல் பழத்தை ஒன்று எடுத்து சாப்பிட்டீங்கன்னா உங்க இந்த ரோஹிணி நட்சத்திரத்துடைய மிருகம் அப்படின்னு பார்க்கும்போது ஆண் நாகம். நாகம் இசைக்கு தான் மயங்கும். எப்பெல்லாம் ரோஹிணி நட்சத்திரக்காரர்கள் ஒரு பிரச்சனையை ஃபேஸ் பண்ணுறீங்களோ, இந்த ரோஹிணி நட்சத்திரம் அப்படின்னு பேசும்போது பார்த்தீங்கன்னா கிருஷ்ண பகவான் பிறந்த நட்சத்திரம். நிறைய கண்டங்களை சந்திப்பாங்க. பிறக்கும் போது வயிற்றுல கருவா உருவும் போதே அம்மா கீழே விழுந்துடுறது, இல்லைனாக்கா சீமந்தம் செய்யணும் அப்படின்னு நேரம் குறிச்சிருக்கும் போது அதுக்கு முன்னாடியே பிறந்துடுறது. எப்போவுமே வந்து பார்த்தீங்கன்னா தலைச்சம் குழந்தைக்கு தான் சீமந்தம் செய்வாங்க. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட்டாக ரெண்டாவது குழந்தை மூணாவது குழந்தை அப்படி தான் பிறப்பாங்க. இவங்க சீமந்தம்ன்றது வந்து நடைபெறத்துக்கு வாய்ப்பு கொஞ்சம். சர்வ மங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரியம்பகே கௌரி நாராயணி நமஸ்தே. aalayam selveer யூடியூப் சேனல் நேயர்களுக்கு அன்பார்ந்த வணக்கம். நான் உங்கள் ரேவதி ராஜேஷ் கண்ணா. ஸோ இருபத்தேழு நட்சத்திரங்களை பற்றின விஷயங்களை, அதில் இருக்கக்கூடிய ரகசியங்கள் பற்றின விஷயங்களை நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு எல்லாருக்குமே இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு சந்தேகம், வானத்தில் கோடிக்கணக்கான நட்சத்திரங்கள் இருக்குது, ஆனால் நம்ம எதுக்கு வெறும் ஜோதிடத்துறையில் இருபத்தேழு நட்சத்திரங்கள் மட்டும் எடுத்து பேசுகிறோம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, சூரியன் நீள்வட்ட பாதையை சுத்தக்கூடிய, அதாவது சூரியன் வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டு ராசி கட்டத்தை சுத்தக்கூடிய இடம், அந்த பாதையில இருக்கக்கூடிய நட்சத்திரங்களுக்கு மட்டும்தான் ஜோதிடத்துல ரிஷிகள் முனிகள் எல்லாம் இந்த இருபத்தேழு நட்சத்திரத்துக்கு மட்டும் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருக்காங்க. அப்போ இருபத்தேழு நட்சத்திரங்கள் அப்படின்னு வந்து நம்ம பாரம்பரிய ஜோதிடத்துல இருக்குதுங்க. இன்னொரு நட்சத்திரமும் இருக்கு ரகசியமா, இருபத்தி எட்டாவது நட்சத்திரம் அபிஜித் நட்சத்திரம். அதனை பத்தின ரகசியங்களும் நம்ம இதுல பார்க்க போறோம். ஸோ எப்படி வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மனிதனுடைய குணாதிசயங்கள், ஒரு ஜாதகத்தை பார்க்கறதுக்கு முன்னாடி இவர் இந்த நட்சத்திரம் ராசி அப்படின்னு சொன்ன உடனே அவங்களோட குணாதிசயங்களை நூற்றுக்கு நாற்பது சதவீதம் நம்ம சொல்லிடலாம். இவங்க இந்த மாதிரியான கேரக்டர்ஸ்ல இருப்பாங்க, இந்த குணங்கள் இருப்பாங்க. நம்ம இந்த இருபத்தேழு நட்சத்திரத்துல என்னென்ன விஷயங்கள் தெரிஞ்சுக்க போறோம்? ஒருத்தருக்கு சக்சஸ் தரக்கூடிய உணவு எது, ஒருத்தர் எந்த ஆலயத்துக்கு போனால் ஜெயிக்க முடியும். ஸோ இப்போ இருக்கக்கூடிய நடைமுறையில் நிறைய பிரச்சனைகள், மகிழ்ச்சிகளும் இருக்குது. ஆனால் முக்கால்வாசி பேர் வந்து கடன், இந்த மாதிரி சில ஒர்க் டென்ஷன், இல்லற வாழ்க்கை சரியில்லாமல், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கக்கூடியதை உங்களுடைய ஜென்ம நட்சத்திரம், ஜென்ம நட்சத்திரம் அப்படின்னா என்னன்னா, நீங்கள் பிறக்கும்போது சந்திரன் எந்த நட்சத்திரத்துல நின்னாரோ அதுதான் ஜென்ம நட்சத்திரம். அந்த நட்சத்திர குணாதிசயங்களை வைத்து உங்களை நீங்க ஆரோ கிளென்ஸும் பண்ணிக்க முடியும். சக்சஸ் பொருளாதார ரீதியாக, உங்களோட குடும்ப வாழ்க்கை ரீதியாக சக்சஸ்களையும் சந்திக்க முடியும். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய நட்சத்திரம் இருபத்தேழு நட்சத்திரத்துல நான்காவது நட்சத்திரம் அப்படின்னு சொல்லக்கூடிய ரோகிணி நட்சத்திரம். ரோஹிணின்னு சொன்ன உடனே நம்ம எல்லாருக்கும் நினைவுக்கு வர்றது யார் அவதரிச்சாரு? கிருஷ்ண பகவான் அவதரிச்ச நட்சத்திரம். அதனாலேயே ரோகிணி நட்சத்திரத்துக்கு அதிதேவதையும் கிருஷ்ண பகவான் தான். ஸோ எப்பேற்பட்ட விஷயங்களையும் ஒரு ஸ்ட்ரெஸ்னஸாக இருக்கட்டும், ஆள் மனசு பாதிப்பாக இருக்கட்டும், இந்த ரோகிணி நட்சத்திர நபர்களோட பேசும்போது பழகும்போது அந்த ஸ்ட்ரெஸ்னஸ்லாம் ரிலீஃப் ஆகி கொடுத்துரும். ஏன்னா அவரோட இசைக்கு மயங்காதவங்க யாருமே கிடையாது. இசை அப்போ ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க ஒரு இசை சார்ந்த விஷயத்தில் ஈடுபாடு அதிகமாக இருக்கும். இல்லை அதிக பாட்டு கேட்குறவங்களா இருப்பாங்க. இப்போ எல்லாருமே ஹெட்ஃபோன் காதில் போட்டு பாட்டு கேட்டுட்டு இருந்தாலும் இவங்க ஒரு குறிப்பிட்ட இசையோ இல்லை கர்நாடகமோ ஏதோ ஒரு விஷய விஷயத்தில் வந்து ரொம்ப ஈடுபாடு இருக்கிறவங்களா இருப்பாங்க. அடுத்தபடி இந்த ரோகிணின்னு சொல்லும்போது ரொம்ப சாஃப்ட் நேச்சர் கொண்டவங்களா இருப்பாங்க. ஆனால் இதோட விருட்சம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாவல் மரத்தை கொண்டது. நாவல் மரம் வந்து பார்த்தீங்கன்னா நாவல் பழத்தில் வந்து அதிகப்படியான சத்துக்கள் இருக்குது. ஆனால் நீங்கள் நாவல் பழத்தை ஒன்று எடுத்து சாப்பிட்டீங்கன்னா உங்கள் நாக்கே ப்ளூ கலரில் மாறிடும். அப்போது இந்த நாவல் அப்படிங்கிற விஷயம் வந்து இவங்க கூட பழக்க வழக்கங்கள் வெற்றியை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே சமயத்தில் இவங்களை சார்ந்ததாக இழுத்துக்கூடியவங்களா இருப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு வந்து இந்த வேலை செய்கிறதோட என் கூட சேர்ந்து செஞ்சிடறேன், சக்ஸஸ் கொடுத்துரும் அப்படின்னு கூப்பிட்டு வெற்றியை கொடுப்பாங்க. ஆனால் தன் பக்கம் ஈர்ப்பக்கூடியவங்களா இருப்பாங்க. ஸோ இந்த ரோகி இந்த ரோகிணி நட்சத்திரத்துடைய மிருகம் அப்படின்னு பார்க்கும்போது ஆண் சர்ப்பம், ஆண் நாகம். நாகம் இசைக்கு தான் மயங்கும். எப்பெல்லாம் ரோகிணி நட்சத்திரக்காரர்கள் ஒரு பிரச்சனையை ஃபேஸ் பண்ணுறீங்களோ சைலண்ட்டாக ஒரு மியூசிக் கேட்குறது பெஸ்ட்டு ரெமெடியாக இருக்கும். அப்போ நாகம்னு சொல்கிறீங்களே, கொத்திடுவாங்களா, விஷம் உள்ளவங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா எப்பவுமே ஒரு விஷயம் வந்து என்னென்னா இந்த ரோகிணி நட்சத்திரம் தனக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் அதுக்கு ஒரு சொல்யூஷன் கரெக்டாக வச்சுருப்பாங்க. எந்த ஒரு இதுலேயுமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா யார்கிட்டயும் தலை வணங்க மாட்டாங்க. எந்த ஒரு விஷயத்துலையும் அவ்வளோ சீக்கிரத்தில் இந்த தவறான முடிவுகளை எடுக்க மாட்டாங்க. ஸோ இந்த ரோகிணி நட்சத்திரம் அப்படின்னு பேசும்போது பார்த்தீங்கன்னா கிருஷ்ண பகவான் பிறந்த நட்சத்திரம். நிறைய கண்டங்களை சந்திப்பாங்க. பிறக்கும் போது வயிற்றுல கருவாக உருவும் போதே அம்மா கீழே விழுந்துடுறது, இல்லைனாக்கா சீமந்தம் செய்யணும் அப்படின்னு நேரம் குறிச்சிருக்கும் போது அதுக்கு முன்னாடியே பிறந்துடுறது. எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா தலைச்சங்குழந்தைக்கு தான் சீமந்தம் செய்வாங்க. இவங்க வந்து பார்த்திங்கன்னா மோஸ்ட்டாக ரெண்டாவது குழந்தை மூணாவது குழந்தை அப்படி தான் பிறப்பாங்க. இவங்க சீமந்தம்ன்றது வந்து நடைபெறத்துக்கு வாய்ப்பு கொஞ்சம் குறைவாக இருக்கும். அதே போல் வந்து பார்த்திங்கனாக்கா இவங்க பிறக்கக்கூடிய இடங்கள்ல அதிகமாக நீர்நிலை, இவங்க வாழக்கூடிய இடங்கள்ல நீர்நிலை. இப்போ நீர்நிலை இல்லைனாலும் முன்னெல்லாம் வந்து பசுக்கள் இருக்கும். ஒரு தெருவில் ஒரு பசு அமைச்சிங்கன்னா யார் வீட்டில் வந்து ரோகிணி நட்சத்திரம் இருக்காங்களோ அவங்க வீட்டு வாசல்ல தான் இருக்கும். கேட்கறதுக்கு காமெடியாக இருக்கலாம், நம்ப முடியாத தன்மையாக இருக்கலாம். ஆனால் இப்போவும் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பசு போய் சம்மந்தம் இல்லாமல் ஒரு வீட்டில் நிற்குதுன்னா அந்த வீட்டில் ரோகிணி நட்சத்திரம் இல்லை ரோ ரோகிணியில் லக்னம் இது அமைப்பு இல்லாமல் இருக்க மாட்டாங்க. அதே போல் கலைகளில் அதிக ஆர்வம், தற்காப்பு கலைகள்லையும் அதிக ஈடுபாடு கொண்டவர்கள் இந்த ரோகிணி நட்சத்திரக்காரர்கள். சரி, இந்த ரோகிணியுடைய விருட்சம் பார்த்தோம், மிருகம் பார்த்தோம், உணவு நாவல்னு சொல்லிட்டோம். இவங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய உணவு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா கண்டிப்பாக பேரிச்சம்பளம். பொருளாதார ரீதியான வெற்றியை ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கு பேரிச்சம்பளம் வெற்றியை தரும். அதே போல் இவங்க தானம் கொடுக்க வேண்டிய ஒரு உணவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா முருங்கைக்காய். முருங்கைக்காய் வந்து எங்கெல்லாம் அன்னதானம் நடக்குதோ, கோவில்கள் நடக்குதோ, ஒரு முருங்கைக்காய் ஒரு கட்டு வாங்கி கொடுங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன விஷயந்தான், ஆனால் மிகப்பெரிய தடைகளை நிவர்த்தி பண்ணி கொடுத்துரும். சரி, அடுத்தது இந்த ரோகிணியில் இருக்கக்கூடிய நான்கு பாதங்கள். முதல் பாதத்தில் பிறந்தவங்க அப்படின்னு எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா ரொம்ப மூர்க்கத்தனமாக இருப்பாங்க. அவங்க எமோஷ்னலாக அடிக்ட் ஆனவங்களா இருப்பாங்க. நிறைய சென்டிமெண்ட்டாக இருக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. யாரா அப்பா பாசமோ இல்லை அம்மா பாசமோ அவங்க இல்லை, அவங்க இல்லாத தருணத்தையும் அவங்களால ஃபேஸ் பண்ணிக்க தெரியாது. அவங்க இல்லாமலும் ஒரு விஷயத்த முடிவெடுக்க முடியாது. அந்த மாதிரி ஒரு விஷயத்துல லாக் ஆகி இருக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. கண்டிப்பாக சொத்து யோகம் உடையவங்களாகவும் இருப்பாங்க. ரெண்டாம் பாதம் சிரிச்ச முகத்தோடு இருக்கக்கூடியவங்க, கல்வியில அதிக தேர்ச்சி பெற்றவங்களா இருப்பாங்க. அதே நேரத்தில் வந்து ஒரு சில இடங்கள்ல வந்து தன்னோட படிப்புக்கேற்ற வேலை இல்லைனாலும் அங்கே போய் தான் திறமையை நிரூபித்து படித்து செய்யக்கூடியவங்களா இருப்பாங்க. கண்டிப்பாக ரோகிணியில் ஒரு பெண் குழந்தை பிறந்திருக்குன்னா மாமியார் மருமக சண்டை கண்டிப்பாக உண்டு. அதே போல் ஒரு ஆண் குழந்தை பிறந்திருக்குன்னா தாய் மாமனோட பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணுவாங்க. இல்லை தாய் மாமனுக்கு பிரிவினையை ஏற்படுத்தி கொடுத்துரும். தாய் வர்க்கத்தோட சில பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணுவாங்க. அடுத்ததாக மூன்றாம் பாதத்தில் பிறந்தவங்க, இவங்களை ஆராய்ச்சியாளர் அப்படின்னு சொல்லலாம். மூலிகை ஆராய்ச்சியாக இருக்கட்டும், ஒரு ஒரு புது விஷயத்த இன் இன்வைட் பண்ணுறவங்களா இருப்பாங்க. அதிக க ஞானம் கொண்டவங்களா இருப்பாங்க. என்ன இவங்களுக்கு ஒன்றா ஸ்கின் அலர்ஜி அதிகமாக இருக்கும். என்ன செஞ்சாலும் உணவு பழக்கத்தை மாற்றினாலும் இவங்களுக்கு லைஃப் லாங் ஒரு ஸ்கின் அலர்ஜி உடம்புல இருக்கும். தேவையில்லாத இல்லீகல் சார்ந்த அஃபர்கள் இவங்களை டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரி இருக்கும். நாலாம் பாதம் திடமான முடிவெடுக்கக்கூடியவர்கள். தான் தான் பிள்ளைகள் தான் குடும்பம் அப்படின்னு வாழக்கூடியவங்க. இந்த வருமானம் வருதா, இதை வச்சு என் குழந்தைகளை நான் குழந்தைகளாக இருக்கட்டும், ஹஸ்பண்டாக இருக்கட்டும், இல்லை ஒய்ஃபாக இருக்கட்டும், ஊக்குவிக்கக்கூடியவர்கள். உனக்கு என்ன திறமை இருக்குது, நீ போய் பண்ணு, செய். ஆனால் லைஃப்பில் இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சொத்து யோகம், சொத்தை அமைச்சிக்கணுன்றதுல அதிகமான ஆர்வம் கொண்டவங்களா இருப்பாங்க. அதே போல் அடுத்தவர்களுடைய சொத்தையும் வாங்குறதுல இன்ட்ரெஸ்ட் அதிகமாக இருக்கிறவங்களாவும் இருப்பாங்க. சரி, இதெல்லாம் நான்கு பாதத்துக்கு உண்டான பொது பலனுங்க. பொதுவாக ரோகிணி அப்படின்னு எடுத்துக்கும் போது உடல் வாகல ரொம்ப, அதாவது வீட்டில் தாய் வீட்டில் இருக்கிறவங்களோட கொஞ்சம் குள்ளமாக இருக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. அதிக நிறம் கொண்டவர்களாக இருப்பாங்க. ஒரு சிலருக்கு அந்த ஹை பால் சொல்லக்கூடியது வித்தியாசமான ஒரு கலர், ப்ளூவோ இல்லை ப்ரௌனோ அது சார்ந்த இதில் இருப்பாங்க. அதே போல் இவங்களுக்கு வந்து உடம்புல ஆரோக்கியம் பேசும்போது நரம்பு சம்பந்தப்பட்ட பாதிப்புகளை ஃபேஸ் பண்ணுறவங்களா இருப்பாங்க. யோனியாக கொண்ட இந்த ரோகிணி நட்சத்திரக்காரர்கள் பாம்பு புத்து இருக்கக்கூடிய இடமா இருக்கட்டும், நாகத்தம்மன் கோவிலாக இருக்கட்டும், உள்ளே போயிட்டு வந்தாலே ரிஃப்ரெஷ் ஆகிடுவாங்க. ஸோ இந்த சார்ந்த விஷயங்களை அவங்க ஈடுபடும் போது நன்மைகள் ஏற்படுத்தி கொடுக்கும். இவங்களுடைய பூர்வீகத்தில் யாராவது வந்து பார்த்தீங்கன்னாக்கா சிறைச்சாலை போனதோ இல்லை சந்நியாசம் வாங்கி போனவங்களோ இல்லை காணாமல் போனவர்களோ யாராவது ஒருத்தர் இருப்பாங்க. சரி, அடுத்தது இந்த ரோகிணியுடைய கோவில்கள் அப்படின்னு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு கோவிலே சங்கர நாராயணன், சங்கரன் கோவிலில் இருக்கக்கூடிய சங்கர நாராயணன் கோமதி அம்மாள். இதில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இந்த கோவிலில் சிவனும் பெருமாளும் ஒரே சிலையில எப்படி சிவன் பார்வதி அர்த்தநாரீஸ்வரர் இருப்பாங்களோ அதே போல சங்கமமாக காட்சி அளிக்கக்கூடியது. நம்ம எங்கே பார்த்தாலும் சரிங்க, சிவன் லிங்கத்தை நம்ம வழிபாடு பண்ணியிருப்போம். பெருமாளை வந்து பார்த்திங்கன்னா சயன கோலத்தில் பார்த்துருப்போம், திருப்பதியில் நின்ற கோலத்தில் பார்த்துருப்போம். ஆனால் இங்கே ரெண்டு பேருக்கு மேலேயும் ரெண்டு நாகங்கள் உட்கார்ந்துருக்கும். முழுக்க முழுக்க இந்த கோவிலில் இருக்கக்கூடிய கோவிலை வலம் வரும்போது பார்த்தீங்கன்னா அந்த புத்து மண்ணு தான் பிரசாதமே. அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டிக்கெட் எடுக்கும்போது அந்த புத்து பண் மண்ணை மஞ்சளோட பாடம் செஞ்சு வச்சுருப்பாங்க. யாரெல்லாம் ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்திருக்காங்க, யாரெல்லாம் ராகு கேது தோஷத்தில் பிறந்திருக்காங்க, அந்த பாடம் செய்யப்பட அந்த கட்டி திலகமிடும்போது சர்ப்பம் அடங்கி வெற்றியை கொடுக்கும். முக்கியமாக இசைத்துறையில் ஜெயிக்கக்கூடியவங்க. இரண்டாவதாக பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா நாகூரில் இருக்கக்கூடிய நாகர்கோவில். உள்ளே போனீங்க, நம்ம நார்மலாக நீங்கள் ஒரு கோவில்கள் பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ ஒரு துர்கை கோயிலுக்கு போகிறீங்க, சாமுண்டீஸ்வரி கோயில் போயிருக்கீங்கன்னா மேலே சிங்கம் இருக்கும். இதே சிவன் கோயில் போகிறீங்கன்னா மேலே காளை மாடுகள்லாம் இருக்கும். அந்த கோவில் வளாகம் சுற்றி வரும். இங்கே முழுக்க முழுக்க கோடிக்கணக்கான நாக சிற்பங்கள் இருக்கக்கூடிய ஒரு கோவில், ரொம்ப விசேஷமானது. உள்ளே போனீங்கன்னா கிருஷ்ண பகவான் இருப்பார். அதுலேருந்து ரெண்டாவது கருவறையில் போகும்போது ஐந்து தலை சர்பத்தோட ஒரு லிங்கம் இருக்கும். ஸோ ரோஹிணி நட்சத்திரம் பிறந்தவங்க இந்த இடத்துக்கு போயிட்டு வரும்போது ஒரு புதுப்பித்தல் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஜம்புகேஸ்வரர், இந்த ஆலயத்துக்கு சென்றுட்டு வர்றது சிறப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். ஏன்னா இந்த ஜம்புகேஸ்வரருடைய ஆலயத்தில் ஸ்தல விருட்சம் அப்படிங்கிறது நாவல் மரம்.
ஸோ ரோஹிணி நட்சத்திரத்துடைய விருட்சம், இந்த விருட்சத்தை வீட்டில் வழங்க வெற்றிகளை ஏற்படுத்தி கொடுக்கும். கடைசியாக திருப்பதி ஏழுமலையான். ஏன்னா ரோஹிணி நட்சத்திரத்துடைய அதிபதி சந்திர பகவான். முழுக்க சந்திரனுடைய ஆதிக்கம் நிறைஞ்ச கோவில் அப்படிங்கிறது ஏழுமலையானுடைய கோவில். உங்களோட ஜென்ம நட்சத்திரத்தன்னைக்கு அவரை போய் தரிசிக்கிறது, நீங்கள் பிறந்த கிழமையில போய் தரிசிக்கிறது வாழ்க்கையில் வெற்றியும் வளமையும் ஏற்படுத்தி கொடுக்கும். நன்றி.